வணக்கம். செல்வகுமாரின் முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பும் இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கையும். அதிகாரப்பூர்வ முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பிற்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 நவம்பர் 10 திங்கட்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. இந்திய வானிலை ஆய்வு நிறுவனம் அறிவித்த அறிக்கையை பார்த்தீங்கன்னா, வரக்கூடிய 12ஆம் தேதி வரை காற்று அச்சுறுத்தல் ஏதுமில்லை, எச்சரிக்கை ஏதுமில்லை தான் சொல்லியிருக்காங்க. சரி, நம்ம என்ன சொல்லியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா இல்லை தான். இருந்தாலும் எங்கே ஒரு இடத்துல இருக்குன்னா இலங்கைக்கு தெற்கே நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் மட்டும் கொஞ்சம் காற்று அச்சுறுத்தல் இருக்குது. அங்கே போக மாட்டீங்க. அதனால் இந்த பிரச்சனை தமிழ்நாடு, அதாவது இது சர்வதேச கடற்பகுதி. சரி, அப்போ காற்று என்ன எப்போ அதிகரிக்கும், காற்று அச்சுறுத்தல் எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வரக்கூடிய 12ஆம் தேதி இலங்கை அருகே ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலை வந்து அமைந்து 12, 13, 14 தேதிகளில் கொஞ்சம் வடகிழக்கு காற்றை கிழக்கு காற்றை ஈர்க்க இருக்கிறது. இதனால் 12ஆம் தேதி எங்கே காற்று இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பாக்ஜலசிந்தி பகுதியிலையும் தமிழ்நாட்டோட வடகடலோரம் மற்றும் அதற்கு கிழக்கே இருக்கக்கூடிய பகுதியிலையும் ஒரு 20 நாட்டிக்கல் மைல் வரைக்கும் ஆங்காங்கே இருக்கும். இது எடை குறைந்த படகுகளுக்கு சவால் கொடுக்கும், விட்டு விட்டு வீசும் காற்று. இது வடகிழக்கிலிருந்து வரக்கூடிய கரையை நோக்கிய காற்று. எப்படின்னா ஆழ்கடலுக்கு போனீங்கன்னா கோடியக்கரை முனையை நோக்கி தள்ளும், கோடியக்கரை முனைக்கு வந்தீங்கன்னா ராமேஸ்வரத்தை நோக்கி வரும். இப்படிப்பட்ட காற்று வடக்கு வடக்கு வடகிழக்கு வடகிழக்கு கிழக்கு வடகிழக்கு திசையிலிருந்து தமிழ்நாட்டின் கரையை நோக்கி வரக்கூடிய காற்று வரக்கூடிய 12, 12, 13ன்னு படிப்படியாக அதிகரிக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக. அப்போது 12ஆம் தேதியிலிருந்து காற்றோட அச்சுறுத்தல் இருக்கும். பாக் ஜலசந்தி மற்றும் மன்னார் வளைகுடா, அதற்கு வடக்கக்கூடிய ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் கடலோர பகுதிகளில் பெரிய காற்றில் எடை குறைந்த படகுகளுக்கு மீன்பிடிக்கும் அச்சுறுத்தல் காற்று. இது 13ஆம் தேதிக்கு மேலே கொஞ்சம் கூடும், 14, 15 இன்னும் கொஞ்சம் கூடும். ஆனால் எடை குறைந்த படகுக்கு தான் அந்த அச்சுறுத்தல். 16ஆம் தேதியிலிருந்து கொஞ்சம் காற்று வேகம் எடுக்க போகிறது. காற்றெடுத்த தாழ்வு பகுதி உருவாக போகுது. இலங்கைக்கு கிழக்கு தென்கிழக்கு பகுதியில், இலங்கையை ஒட்டிய பகுதியில் காற்றழுத்த தாழ்வு பகுதி அமைய போகுது. இதனால் வரக்கூடிய 16ஆம் தேதியிலிருந்து வடகடலோரம் மற்றும் தமிழ்நாட்டோட கடலோர பகுதி எல்லாமே அச்சுறுத்தல் காற்று இருக்கும். தடை விதிக்க வாய்ப்பு இருக்குது. மீன்பிடித்தலுக்கு தடை விதிக்க வாய்ப்பு இருக்குது. 16, 17, 18, 19 எல்லாம். 16ஆம் தேதியிலிருந்து கடல் தொழிலுக்கு தடை விதிக்க வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக காற்றோட அச்சுறுத்தல் இருக்கும். வரக்கூடிய 22, 23ஆம் தேதி வரை இருக்கும். அதனைத் தொடர்ந்து 22ஆம் தேதி என்னாகும், வலுவான நிகழ்வு வரப்போகுது. சென்யார் புயல் உருவாக போகுது. அப்போ கண்டிப்பாக தடை விதிச்சிருவாங்க. மண்டலம் உருவாயிடும், மண்டலம் உருவாயிடும். அதனால் 21ஆம் தேதிக்கு பிறகு மண்டலம் உருவாக வாய்ப்பு இருக்கிறதுனால அந்தமான் கடற்பகுதியில் முதல்ல தடை வரும். அந்தமான் கடற்பகுதி, மற்றும் ஒட்டுமொத்த மத்திய வங்கக்கடற் பகுதி, தமிழ்நாடு 16ஆம் தேதியிலேருந்து பிரச்சனை தாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக காற்றோட வேகம் அதிகரிக்கும் வங்கக்கடலில். அது வரைக்கும் பிரச்சனை கிடையாது. இருந்தாலும் எடை குறைந்த படகுக்கு கொஞ்சம் பிரச்சனை இருக்குது. எப்போ இந்த 12, 13 தேதிகளில் எடை 12, 13, 14 எடை குறைந்த படகுகளுக்கு அச்சுறுத்தல் இருக்குது. அப்புறம் 16ஆம் தேதியிலிருந்து விசைப்படகுகளுக்கும் அச்சுறுத்தல் இருக்கும். படிப்படியாக காற்று 21ஆம் தேதி வரை அதிகரிச்சிருக்கும். குறிப்பாக தமிழ்நாட்டின் கடலோரம், ஆழ்கடல் பகுதியிலையும் 19ஆம் தேதி புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி வந்து அந்தமான் பகுதிக்கு வரப்போகுது. அது அப்படியே இப்போ 20, 21 தேதிகளில் தீவிரமடைந்து 22, 23 தேதிகளில் தமிழ்நாட்டின் கரையை நெருங்கி 24, 25 கரை கடக்கும்னு எதிர்பார்க்கப்படுகிறது. ஆக கண்டிப்பாக 23, 24 கடுங்காற்று இருக்கும், புயலாக உருவாடுக்க போகுது சென்னியார். அப்போது தயவுசெய்து 16ஆம் தேதியிலிருந்து மீன்பிடிக்க போகும்போது வானிலை அறிக்கையை கேட்டுக்கணும். 17, 18 கூட பெரிய பிரச்சனை இல்லைன்னாலும் தடை வந்துடும். கண்டிப்பாக எடை குறைந்த படகு இயக்க முடியாது. இந்த 2 நாள் கிடைக்கிற இடைவெளி அப்புறமா கிடைக்காது. 21ஆம் தேதியிலிருந்து 28ஆம் தேதி வரை கண்டிப்பாக வலுவான காற்று கடலில் இருக்கும். வலுவான நிகழ்வு, மணிக்கு 80 கிலோமீட்டர் வேகம் கொண்ட ஒரு புயல் உருவாக போகுது, சென்னியான்கிற புயல். அதனால் காற்று வலுவாக இருக்கும். ஒட்டுமொத்த தமிழ்நாடு, ஆந்திர பிரதேச கரையோரம், இலங்கை சுற்றுவட்டார கடலோரம், ஆழ்கடல் பகுதி எல்லா பகுதியுமே காற்று இருக்கும். அதனால் இந்த 2 நாள் தான் இருக்காது. அதுக்கப்புறம் ஸ்லைட்டாக இன்க்ரீஸ், அப்புறம் மேலும் இன்க்ரீஸ். 21லேருந்து வலுவான நிகழ்வு அந்தமான், அப்புறம் படிப்படியாக நெருங்கி வந்து புயல், அப்புறம் 23, 24, 25 கடுமையான ஒரு காற்று அச்சுறுத்தலை கடலில் கொடுக்கும், தடை விதிக்கும், எச்சரிக்கை கூண்டெல்லாம் ஏற்றிடுவாங்க. இப்போது 18ஆம் தேதிக்கு மேலேயே கொஞ்சம் காற்று படிப்படியாக அதிகரிக்க ஆரம்பிச்சிடும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நிகழ்வு அரபிக்கடல் போனால் தான் அரபிக்கடல் எச்சரிக்கை. இந்த நிகழ்வு எப்போ போகும் அரபிக்கடலுக்கு? இங்கே வந்து 25ஆம் தேதி கரை கடந்து 26ஆம் தேதி கடந்து அப்படியே 27, 28 போய் அரபிக்கடல் அச்சுறுத்தலை கொடுக்கும். அப்போ 25க்கு மேலே தான் அரபிக்கடலுக்கு அச்சுறுத்தல். அது வரைக்கும் பாக் ஜலசந்தி, இலங்கை சுற்றுவட்டார கடல் பகுதி, தென்மேற்கு வங்கக்கடல் பகுதி, ஒட்டுமொத்த வங்கக்கடல் பகுதிக்கு அச்சுறுத்தல் என்பது தெரியப்படுது. இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கை. இலங்கையை பொறுத்த வரைக்கும் மழைப்பொழிவு ஏற்கனவே குளிருக்கிடையே மழைப்பொழிவு தொடங்கியிருக்கு. இப்போ இன்றைக்கு பொறுத்த வரைக்கும் நல்ல குளிர் கொடுத்து கொண்டிருக்கும் இலங்கையில். இந்த குளிர் வானிலை, இந்த குளிர்ந்த நீராவி மதியம் 1 மணி 2 மணிக்கெல்லாம் ஆங்காங்கே இடிமழை பொழிவு ஏற்படுத்தும். கண்டிப்பாக இன்றைக்கு மாலையில் கன இடிமழை பொழிவு இருக்கும். இந்த யாழ்ப்பாணம், காங்கேசன்துறை தவிர்த்த பிற பகுதி எல்லாமே, அதாவது வவுனியா தொடங்கி தெற்கே முல்லைத்தீவிற்கு தெற்கே, அதே போல் கிளிநொச்சிக்கு தெற்கே உள்ள எல்லா பகுதியும், தெற்கே பார்த்திங்கன்னா ஹம்மந்தோட்டா, அம்பாறை, கண்டி, ரத்னபுரா பார்த்திங்கன்னா அப்புறம் அனுராதபுரம், இதெல்லாம் நல்ல ஒரு இடிமின்னல் மழைப்பொழிவு தெரிகிறது ஒட்டுமொத்த இலங்கைக்குமே. இன்றைக்கு 10ஆம் தேதி மாலையில் முன்னிரவில். நாளை அதிகாலையில் மழை இருக்காது, மீண்டும் குளிர் வந்துடும். மீண்டும் நாளை மதியத்துக்கு மேலே மழை. எப்போ மதியத்தில் 1 மணி 2 மணிலேருந்து ஆரம்பிச்சதுன்னா அப்புறம் கனமழை நாளை இரவும். தினம் மதிய மாலை இரவும் மழை வந்துருங்க. 12ஆம் தேதி அதே போல் தான் வடக்கு கிழக்கு மாகாணங்களும் பெய்ய தொடங்கிடும் 12ஆம் தேதிங்க. 11ஆம் தேதி மழையே வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கும் கிடைக்க தொடங்கிடும். நன்றைக்கு மட்டும்தான் வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு இல்லை. நாளைக்கு வடக்கு கிழக்கு மாகாணங்கள் யாழ்ப்பாணம் காங்கேசன் துறைக்கும் வந்துடும். 12ஆம் தேதி யாழ்ப்பாணம் காங்கேசன் துறை உட்பட அனைத்து மாகாணங்களுக்கும் மழை உண்டு, கனமழை. அப்புறம் 13ஆம் தேதி இன்னும் கூடிடும், 14ஆம் தேதி இன்னும் கூடிடும். மழை பொழிவு இலங்கைக்கு இருந்து கொண்டே இருக்குங்க. அப்புறம் எல்லா நிகழ்வும் இலங்கையை ஒட்டி தாங்க வரும். ஜனவரி மாதமும் தாண்டி பிப்ரவரி மாதம் வரைக்கும் இலங்கையை ஒட்டியே நிகழ்வு அமைந்து இலங்கைக்கு அடிக்கடி அடிக்கடி வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்த போகுது. இது வரைக்கும் மழை இல்லையே, நெல் பயிருக்கு விதைச்ச நெல் பயிர் கருகுதேன்னு சொல்லி கவலைப்பட்டுட்டு இருந்தீங்க. இன்னமும் பாருங்கள், அப்படியே தலைகீடாக மாற போகுது. மழை இல்லையேன்னு கவலைப்பட்டீங்க, இனிமே மழை பெய்யுதேன்னு கவலைப்பட போகிறீங்க. பாருங்கள், இப்போது அதுதான் நடக்க போகுது இலங்கைக்கு. எல்லா நிகழ்வும் இலங்கை ஒட்டி வரும். இலங்கை ஒட்டி வடகடலோரம் வரும், அப்புறம் இலங்கை ஒட்டி டெல்டா கடலோரம் வரும், அப்புறம் இலங்கை ஒட்டி இலங்கை கடக்கும். முதல்ல வட இலங்கை கிடக்கும், மத்திய இலங்கை கிடக்கும், தென்னிலங்கை கிடக்கும், அப்புறம் இலங்கை தெற்கு பகுதி வழியாக போகும், அப்புறம் இலங்கைக்கு தெற்கே போகும்பொழுதும் மழை பொழிவை கொடுக்கும். பிப்ரவரி வரை இலங்கைக்கு மழை இருக்கே. மழை பொழியுமா என்ற ஏக்கத்துடன் எதிர்பார்த்திருந்து கவலையில் இருந்தனால அந்த கவலை போய் மழை எப்பொழுது நிற்கும் என்கின்ற கவலை வரப்போகிறது. இன்னும் 2-3 நாட்களிலே அந்த பிரச்சனை தொடங்கிடும். வரக்கூடிய எல்லா நிகழ்வும் நிறைய மழைப்பொழிவை தரப்போகிறது இலங்கைக்கு என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே கடந்த ஆண்டு பிப்ரவரி வரை மழை இருந்துச்சு. அணைகள்லாம் திறக்கப்பட்டு பிப்ரவரி வரைக்கும் வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தி அறுவடை தானியம்லாம் நெல்லெல்லாம் நனைஞ்சு அறுவடை செய்ய முடியாமல் போணுச்சு அம்பாறை எல்லாம். இப்போ இந்த ஆண்டும் பிப்ரவரி மார்ச்சில் கூட மழை இருக்க வாய்ப்பு இருக்குது இலங்கைக்கு என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். வானிலிருந்து விவசாயம் செய்து லாபம் அடைந்திருங்கள். நம்முடைய வானிலை அறிக்கை இலங்கையின் பிற தமிழ் மக்களுக்கும் பிற மக்களுக்கும் வழங்கி அவர்களும் துல்லியமறிந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்தும் வரக்கூடிய நாட்கள் எல்லாம் மழை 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 தான். இலங்கைக்கு நிறைய பாதிக்கும் மழை இருக்குது. அதை அறிந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்து லாபம் அடைந்திடவும் முன்னெச்சரிக்கை எடுத்திருக்கவும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.